சிவசிவா. இப்பொழுதெல்லாம் அந்த பிரதோஷத்தின் போது பலர் அந்த நந்தி தேவருடைய காதை ஒரு கையால் பிடித்து கொண்டு ஏதோ இறைவனிடம் சொல்ல சொல்லி ஏதோ முறைகளை சொல்வதாக இப்படி சில காட்சிகளை எல்லாம் நானே வந்து கண்டிருக்கிறேன். மிகவும் வந்து வேதனைக்கு ஒரு ஒரு உள்ள ஒரு விஷயம். ஒரு புனிதமான ஒரு ஆலயத்திற்கு சென்று நன்மை கருதி அங்கே சென்று பாவத்தை ஈட்டி வருதல் என்பது, ஏனென்றால் ஆகம விதிப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட எந்த திருமேனியையும் மக்கள் தொடுவதற்கு அனுமதி இல்லை, தொடக்கூடாது. அது அங்கே இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட ஆகம விதி. விதி மனிதன் எழுதினதில்லை, சிவபெருமானை வெளிப்படுத்திய ஆகம விதி. எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது. இல்லை, இறைவனை நேரடியாக வணங்க வேண்டியது தானே. நந்தி தேவரிடம் சொல்லி அவர் சொல்லவா போகிறாரு? நீங்கள் என்ன நினைக்கிறதுன்னு தான் அவருக்கு தெரியுமே, இறைவனுக்கே தெரியுமே. நம்ம உயிருக்கு உயிராக அங்கே தானே இருக்கிறாரு. உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்று வெல்கினேன் வெல்கினாலும் விழா இற சிரித்துட்டேனே என்பார் அப்பர். நான் மனசில் என்ன நினச்சிருக்கிறேன்னு யாருக்கும் தெரியாது நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இறைவனே என் உயிருக்கு உயிராக உள்ளே இருக்கார் என்பதை அறிந்தவுடனே நான் விழா எலும்பு ஒடியுமாறு சிரித்தேன்கிறார். கையால் தொழுது தலை சாதித்து உள்ளம் கசிவார்கள் மெய்யார் குறையும் துயரும் தீர்க்கும் வீரதனார் ஞானசம்பந்தர் திருப்பாசூரில் சொல்கிறார். யார் வந்து தொழுது வேண்டுகிறார்களோ அந்த குறைகளை எல்லாம் தீர்ப்பார், உடல் குறைகளை எல்லாவற்றையும் தீர்ப்பார் என்பது வாக்கு. அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.